ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் அனைத்து அரசு நலத்திட்டங்கள் மற்றும் சேவைகள் தங்கு தடையின்றி மக்களுக்கு விரைந்து சென்றடைவதை உறுதி செய்யும் உன்னத நோக்கத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டம் செயல்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் பாணாவரம் மற்றும் அதன் சுற்றுப்புற ஊராட்சிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமில் கள ஆய்வு பணிகள் நடைபெற்று இதில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் கலந்து கொண்டு பாணாவரம் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகிய இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது தலைமை ஆசிரியர் அறைக்கு சென்று பதிவேடுகளை ஆய்வு செய்தார். சத்துணவு மையத்திற்கு சென்று உணவுப் பொருட்கள் இருப்பு மற்றும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் சத்துணவை ருசித்து பார்த்தார். தொடர்ந்து மத்திய உணவை வாங்கி சென்ற மாணவர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு சென்ற கலெக்டர் பிரசவ வார்டு, அறுவை சிகிச்சை அரங்கம் உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு நடத்தினார். இந்த ஆய்வின் போது சோளிங்கர் வட்டாட்சியர் சல்வா காவேரிப்பாக்கம் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரஹ்மத் பாஷா, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கார்த்தி, மாவட்ட கல்வி அலுவலர் விஜயகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன், வட்டார மருத்துவ அலுவலர் மணிகண்டன், மேற்பார்வையாளர் மோகன்ராஜ், வருவாய் ஆய்வாளர் வடிவேலு, கிராம நிர்வாக அலுவலர் முரளி மனோகர் ஆகியோர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
ம்.
நல்லா இருக்கு. கொஞ்சம் வந்து எண்ணெய் கம்மி போட்டுக்கலாம், உப்பு கம்மி போட்டுக்கலாம்.